உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாடுகின்ற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் வரலாற்றில் ஒரு அரிய வாய்ப்பாக மிகப்பெரிய வாய்ப்பாக தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் இந்த கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் கையளிக்கப்பட்டிருக்கிறது என் அன்பு சொந்தங்கள் என் அருமை இவ்வளவு பெரிய நாட்டில் ஒரு ஓரத்தில் ஒரு தொகுதியில் நடக்கிற இந்த இடத்தேர்தலில் அதுவும் இன்னும் பொது தேர்தல் வருவதற்கு ஓராண்டு காலமே இருக்கிற இந்த குறுகிய காலகட்டத்தில் இந்த தேர்தல் வெற்றி என்ன பெரிய மாற்றத்தை இந்த நாட்டில் தந்துவிடப் போகிறது என்று என்ன எண்ணக்கூடும் ஆனாலும் ஆனாலும் என் அன்பு சொந்தங்களே உலகெங்கிலும் பல்வேறு அரசியல் மாறுதல்கள் வரலாற்று பெறும் புரட்சிகள் எல்லாம் இப்படி ஒரு புள்ளியில் இருந்துதான் தொடங்கி இருக்கிறது சான்றாக எவ்வளவு பெரிய கோலமாக இருந்தாலும் அது ஒரு புள்ளியிலிருந்துதான் தொடங்கியாக வேண்டும் கவி பேரரசு ஐயா வைரமுந்த் அவர்கள் சொன்னது போல என்ன பெரிய ஆலமரம் ஒரு தானே தொடங்கியது என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தானே தொடங்கியது என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தானே தொடங்கியது என்பது போல உலகங்களும் மாறுதலுக்கான புரட்சி என்பது ஒரு புள்ளியில் இருந்துதான் தொடங்கி தொடங்கியிருக்கிறது அண்ணல் காணேனிகள் நீ இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறாயோ அந்த மாற்றத்தை அந்த மாறுதலை உன்னிடத்தில் இருந்து தொடங்கு என்கிறார் அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணிடத்தில் இருந்து தொடங்குவதற்கு இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம் மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகர மாறுதல் தமிழர் நாட்டில் இந்த ஈரோடு மாவட்டத்தில் கிழக்கில் இருந்து ஒதுக்கட்டும் என்று உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம் நிற்கிற நாங்கள் யார் ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணை ஆண்டு அதிகாரத்தை செலுத்தி பெருத்து கொடுத்து பணவளத்தில் ஊடக வலிமையில் அதிகார வடிவில் நிற்கிற தலைவர் பெருமக்களின் வாரிசுகளா என்றால் இல்லை உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்த உழைக்கும் மக்களின் பிள்ளைகள் நீண்ட காலமாக துன்பை நுரங்களால் துரத்தப்பட்டு ஏழ்மை வறுமையால் அழித்து வைக்கப்பட்டு எண்ணற்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டு அமைச்சர்களிடத்திலே அதிகாரிகளிடத்திலே வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் எல்லோரிடத்திலும் மனு கொடுத்து மனு கொடுத்து முறையிட்டுக் கொண்டிருந்த மக்களில் அவர்களிடமிருந்து நீண்ட காலமாக எனது மக்களை துரத்தி அடிக்கும் இந்த துன்ப துயரங்களை துரத்தி அடிக்க முடியாதா அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நிற்கிற ஏழ்மை நிலையிலிருந்து என் இன மக்களை தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ வைக்க முடியாதா உலகைகளும் ஒரு சில வளம் வளத்தை கொண்டு பொருளாதாரத்தில் தன்னிறைவடைந்து மேம்பட்டு வாழ்கிற நாடுகளை போல எல்லா வளத்தையும் பெற்றிருக்கிற என் நாடு அளப்பெரிய அறிவு வளம் மனிதல் ஆற்றல் வளம் எல்லாவற்றைக்கும் வைத்திருக்கிற என் நாடு கடுமையான உழைப்பை கொண்டி உழைக்கிற உழைக்கும் மக்கள் இலவச அரிசிக்கு ஏங்கு நிற்கிற தேவை ஏன் வருகிறோம் அறுபது ஆண்டு கால இந்த ஆட்சியில் என் அருமை தாய்மார்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் கல்லூரிக்கு படிக்க செல்கிற தங்கைகளுக்கு புரட்சி பெண் திட்டம் என்று ஆயிரம் படிக்கச் செல்கிற தம்பிகளுக்கு தமிழ் மகன் திட்டம் என்று ஆயிரம் என்று இத்தனை ஆண்டுகள் ஆண்ட பிறகு ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்துகிற நிலையில் நிற்க வைத்தது ஏன் இந்த நிலை எதற்காக வருகிறது காலை உணவு திட்டம் சிற்றுண்டி திட்டம் படிக்க செல்கிற பள்ளி பிள்ளைகளுக்கு என்றால் அதிகாலையில் உணவு ஒன்று கூட படிக்கச் செல்ல முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் பள்ளிக்கு செல்கிற தன் பிள்ளைகளுக்கு ஒருவேளை உணவு கூட ஊட்டமாக கொடுத்து பள்ளிக்கு படிக்க அனுப்புகிற வசதி வாய்ப்பு இல்லாத நிலையில் இப்படி ஒரு ஆட்சி எப்படி இவ்வளவு காலமாக இந்த நிலத்தில் நிகழ்ந்தது இதையெல்லாம் மாற்ற முடியாதா தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து என் நாட்டு மக்களை வாழ வைக்க முடியாதா என்ற ஏக்கத்திலும் தவிப்பிலும் ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் உருவாக்குவதற்கென்று உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்த பிள்ளைகள் இந்த களத்திலே இருக்கிறோம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் அதிகாரத்தில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் இந்த ஆட்டத்தில் இருந்து விலகிவிட்ட பிறகு அதிகாரத்தில் இருந்து ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து இதுவரை வெற்றியே பெறாத ஒரு அரசியல் இயக்கம் இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல உலக வரலாற்றிலே ஒரு அரசியல் இயக்கம் இவ்வளவு தோல்வியை சந்தித்து சந்தித்து சந்தித்த பிறகும் தனித்து மறுபடியும் நம்பிக்கையோட அரசியல் களத்திலே நிற்கிற ஒரு அரசியல் இயக்கம் என்றால் அது உலக வரலாற்றில் இந்திய துணைக்கண்ட வரலாற்றிலேயே அது நாம் தமிழர் என்கிற ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்குகளைப் பற்றி இரண்டாயிரத்தி பதினாறில் தன்னுடைய தேர்தல் அரசியல் பயணத்தை தொடங்கிய ஒரு அரசியல் கட்சி ஒரு விழுக்காட்டை பெற்ற ஒரு அரசியல் கட்சி துவண்டு விடாமல் தற்றோர் அஞ்சுக்கும் பத்துக்கும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் சரணடைந்து விடாமல் தொடர்ந்து தொடர்ந்து தன் நாட்டு மக்களை தன் பெற்றோர்களை பெருமை மிக்க அறிஞர் பெருமக்களை உடன்பிறந்த பிறந்த நம்பி நம்பி தொடர்ந்து களத்திலே நின்று தோல்வியை தோல்வியாக கருதாமல் தொடர்ந்து பயிற்சி பயிற்சி வெற்றிக்கான முயற்சி முயற்சி இதுதான் மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து நின்று நின்று ஒன்று புள்ளி ஒன்னை ஐந்து விழுக்காடாக்கி பிறகு ஏழு விழுக்காடாக்கி இன்று முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளைப் பற்றி எட்டரை விழுக்காடு வாக்குகளைப் பெற்று தனித்து நின்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்ற ஒரு மாநில கட்சியாக உயர்ந்து நிற்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்த முயற்சி மட்டுமல்ல எங்களை பெற்ற பேரன்புமிக்க மிக்க பெற்றோர்கள் உடன்பிறந்த சகோதர சகோதரிகள் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற என அன்பு மக்கள் எங்களுக்கு தந்த எங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு தந்த பரிசுதான் இந்த வெற்றி அந்த அடிப்படையில் தான் ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல உலகத்தில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே இருந்ததில்லை அப்படி ஒரு செய்தி வரலாற்றிலே இல்லை அதை படித்த பிள்ளைகள் நாங்கள் வீழ்த்த முடியாத படை ஒன்றுமல்ல திராவிட முன்னேற்ற கழகம் அதையும் வீழ்த்தி முடிக்க முடியும் ஏம்பாவணி என்று ஜோசப் எஸ்கி வீரமாமணி வருகின்ற நூலிலே அந்த கோலியாத் என்ற பெரும் பூதத்தை தெருவில விளையாண்டு கொண்டிருக்கிற தாவித் டேவிட் என்கிற தாவித் என்கிற சிறுவன் ஒன்று ஒரு மண்கட்டியை உருட்டி கோழி உருண்டை போல வச்சு நெத்தி பொட்டில ஒரே அடியாக அடித்து வீழ்த்தினான் என்பது அந்த கதை இந்த திராவிட பூதத்தை பிரபாகரனின் பிள்ளைகள் இந்த ஒண்டி விழி என்கிற அந்த காட்டு விழியில வைத்து ஒரே அடியாக நெத்தி பொட்டில் வீழ்த்துகிற ஒரு தேர்தல் களமாக இதை பார்க்கிறோம் இவர்கள் தனித்து எளிய பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த களத்தில் நிற்கிறோம் அவர்கள் எந்த கட்சியும் இல்லாத எல்லா கட்சியும் தங்களோடு கூட்டு சேர்த்து கூட்டணியோடு நிற்கிறார்கள் அதிகார வளத்தில் நிற்கிறார்கள் அவர்களே உளவுத்துறை காவல்துறை எல்லாரும் இருக்கிறார்கள் எல்லாரும் இருக்கிறார்கள் எண்ணற்ற அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் முகாமிட்டு இந்த களத்திலே வேலை செய்வார்கள் ஆனாலும் மூன்றரை ஆண்டு கால ஆட்சியின் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பார்களா மாட்டார்கள் மறுபடியும் மறுபடியும் வாக்கு காசு கொடுத்து வாக்கை வாங்க வருவார்களே ஒழிய தங்களுடைய ஆட்சியின் சாதனையை சொல்வதற்கு அவர்களிடத்திலே ஒன்றும் இல்லை இந்த நிலையை மாற்ற வேண்டும் எண்ணற்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் எனது மக்கள் அடிப்படை வசதிகளை கூட அமைத்து தராத இந்த ஆட்சியாளர்கள்ட இருந்து குடிக்க தூய நீர் இல்லை சுவாசிக்க நல்ல காற்று இல்லை உன்ன நஞ்சில்லாத உணவில்லை படிக்க உயர்ந்த கல்வி இல்லை படித்தால் பார்க்க வேலை இல்லை வேலைக்கு ஏற்ற சம்பளம் இல்லை என்ற கொடிய சூழலில் இருந்து இந்த மண்ணை மக்களை மீட்க காக்க நம்மிடத்தில் இருக்கிற கடைசி வாய்ப்புதான் இந்த தேர்தல் அமைப்பு முறை ஜனநாயகத்தை மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாட்டில் மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு அந்த வாக்கு என்கிற வலிமைமிக்க ஆயுதம் அந்த பெருத்த கரிம் அந்த தனித்த கரிம் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி தான் அநீதியை அடக்குமுறையை ஒழுக்குமுறையை ஏழ்மை வறுமையை பாலியல் வன்கொடுமையை இந்த சாதியை இழிவு தீண்டாமையை இந்த மது மத போதையை எல்லாவற்றையும் ஒழிக்க முடியும் இழுத்த முடியும் என்பதை அறிவார்ந்த எனது மக்கள் எண்ணிலும் இளையின் என் நீங்கள் அறிந்து கொள்ள நாம் ஒருவர் வாக்கு செலுத்தி மாற்றத்தை உண்டு விட முடியுமா என்று என்பது அது தேவையற்றது ஒவ்வொருவரும் மாறினால்தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் தனிமரம் தோப்பாகுமா என்று கேட்பார்கள் தனித்தனி மரங்கள் எல்லாம் சேர்ந்துதான் தோப்பாகிறது என்ற யதார்த்தத்தையும் தத்துவத்தையும் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே உலகெங்கும் மாறுதல்கள் உருவாகி இருக்கிறது எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளி வைத்து விட முடியாது என்று சொந்தங்களே இந்த உலகத்தில் இருக்கிற தத்துவங்கள் கோட்பாடுகள் கொள்கைகள் இதிகாசங்கள் புராணங்கள் காவியங்கள் காப்பியங்கள் எல்லாமே தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான் அப்படித்தான் மாச்சியம் நெலினியம் எல்லாம் இப்படித்தான் காந்தியம் எல்லாமே படித்தார் இன்றைக்கு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம் நாளைக்கு இன்றைக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் சொல்கிறார்கள் நாளைக்கு ரெண்டு லட்சம் பேராக மாறும் ஒன்றரை கோடியாக மாறும் இப்படித்தான் உலகெங்கும் மாறுதல்கள் நிகழ்ந்திருக்கிறது அப்படிப்பட்ட மாறுதலுக்கான தேர்தலாக இந்த தேர்தலை எனது அற்புத்த பெண்கள் எடுத்துக்கொள்ளவேண்டும் மறுபடியும் மறுபடியும் வாக்குக்கு வாக்கை விற்கிற ஒரு அரசியல் முறையை நாம் ஏற்க கூடாது நாம் நோட்டை வாங்கிக் கொண்டு ஓட்டை விற்கிறோம் அவர்கள் ஓட்டை வாங்கி கொண்டு நாட்டை விற்கிறார்கள் இந்த கொடிய நிலை தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது எந்த மாற்றத்தையும் நாம் கண்டதாக இல்லை இங்கே பதினாலாயிரம் ஆசிரியர் பணிக்கு பதினாலாயிரம் கச்சறிந்த பெருமக்கள் பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக காத்திருக்கிறார் பகுதி நேர ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் பல்லாயிரம் பேர் பணி நிரந்தரத்திற்காக காத்திருக்கிறார் ஓய்வெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களின் ஓய்வூதியத்தை கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள் மாணவர்கள் போராட்டம் மீனவர்கள் போராட்டம் உழவர்கள் வேளாண் பெருங்குடி மக்கள் போராட்டம் செவிலியர்கள் போராட்டம் மருத்துவ பெருமக்களின் போராட்டம் எல்லோரும் வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கிற போதுதான் நாட்டை ஆள்கிற ஆட்சியாளர்கள் பெருமக்கள் சொல்கிறார்கள் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார் அறிவார்ந்த பெருமக்களே பேரன்பித்த பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகள் வீதியில் நின்று வாக்கு கேட்பது போல அவர்கள் ஆட்சியிலே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் அமைச்சர் பெருமக்கள் முதல்வர் அல்லது துணை முதல்வர்கள் வந்து கேட்கிற போது ஆண்டு கால தங்கள் ஆட்சியின் சாதனை எதையாவது ஒன்றை சொல்லி வாக்கு கேட்கிறார்களா என்பதை பாருங்கள் எது ஒன்றையும் சொல்ல மாட்டார் நாங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்ததா நாங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்ததா இதை மட்டும் தான் கேட்பார்கள் இதை மட்டும்தான் கொடுத்தது கேட்பார்கள் எந்த அளவிற்கு இந்த நாடு வளர்ந்திருக்கிறது என்பதை பாருங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் போது பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று பேசியவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிற மதிப்பிற்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அன்பு தன்னை துணை முதல்வராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறதே பத்தாவது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றார் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள் இந்த தேர்தலில் பொங்கலுக்கு குடும்பத்தின் கட்டைக்கு நூற்றி முன்னூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் எவ்வளவு பெரிய வளர்ச்சியை இந்த நாடு தொற்றிருக்கிறது என்று வார்கள் நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு விட்டுக் கொண்டிருந்த சாராயத்தை சரக்கை சட்டசபையிலே நிதியமைச்சர் பேசுகிறார் ஐம்பது கோடியாக உயர்த்துவதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறோம் என்கிறார் படிக்க வருகிற மாணவர்களின் எண்ணிக்கையை பெருக்க வேண்டும் என்பதை விட்டுவிட்டு குடிக்க வருகிற மக்களின் எண்ணிக்கையை பெருக்க வேண்டும் என்று துணிக்கிற ஒரு ஆட்சியை நீங்கள் நிலைக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்துவதை விட்டுவிட்டு அவர்களுக்கே வாக்கு செலுத்தின இல்லை ஒரு மாற்றம் வேண்டும் என்றால் அந்த மாற்றத்திற்கான எண்ணத்தோடும் சின்னத்தோடும் உங்கள் முன்னால் நிற்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள்தான் நீண்ட காலமாக இந்த இனம் தாங்கி நிற்கிற வழியை தாங்கி ஒளி வாங்கி என்கிற சின்னத்தோடு உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம் என்றங்கை சீதா லட்சுமி படித்தவள் பள்ளிப்பூட ஆசிரியராக பணி செய்து கொண்டிருந்தவள் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் பணி செய்ய வேண்டும் என்று ஆசிரிய பணியை செய்து மாணவர்களுக்கு கற்பித்ததை விட்டுவிட்டு மக்களுக்கு நல்ல அரசியலை கற்பித்து தூய ஆட்சியை அமைய செய்ய வேண்டும் என்ற களத்திற்கு வந்த மகள் தொடர்ந்து இந்த களத்திலே போட்டியிட்டுக் கொண்டே இருக்கிறார் இந்த இடைத்தேர்தலிலும் உங்கள் பிள்ளைகள் அந்த தங்கையை நிறுத்த காரணம் உங்கள் மகள் உங்களுக்காக வந்தவள் உங்களிடமிருந்து வந்தவள் எங்களை பாருங்கள் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பாருங்கள் நாங்கள் தான் தெரியும் நாங்கள் வறுமையில் தோய்ந்த ஏழ்மையும் ஆழ்ந்து கிடந்த ஆத்தாலும் அப்பனும் பெத்து போட்ட பிள்ளைகள் பசியோடு பள்ளிக்கூடம் சென்று படித்து வந்த பிள்ளைகள் தெரு விளக்கிலே படித்து வந்த பிள்ளைகள் ஒரு பெருங்கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் உலகில் எல்லா மொழி வழி தேசிய இனங்களையும் போல இந்திய பெருநிலத்திலே மற்ற மொழி வழி தேசிய இனங்களையும் போல எம் இனமும் உரிமை பெற்று பெருமையோடு வாழ வேண்டும் என்று களத்தில் நிற்கிற பிள்ளைகள் எங்களுக்கு தன்னலம் என்று ஒன்று இருந்தால் அது என் இனத்தின் நலம்தான் எங்களுக்கு எங்களின் வெற்றியை விட என் மக்களின் வெற்றி அதுதான் முக்கியம் எங்களின் நலத்தை விட என் மண்ணின் வளமும் என் மக்களின் நலமும் தான் முதன்மையானது அதனால் நாங்கள் பெறுகிற வெற்றி நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல உங்களின் வெற்றி பெருமை மிக்க தமிழ்நாட்டு மக்களின் வெற்றி என்பதை கொண்டு மதிப்புமிக்க வாக்கைத்தையும் விலகிவிட்ட பிறகு என்ன துணிச்சலில் சீமானும் அவன் களத்திலே என்றால் எங்களை பெற்றோர்கள் எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் எத்தனை நூறு கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் பணத்திற்கு மதிப்பளிக்காமல் தாங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்திற்கு மதிப்பளித்து மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு செலுத்தி வெற்றி பெற செய்வார்கள் என்பதால் தான் கற்றறிந்த பெருமக்கள் நிறைந்திருக்கிற ஈரோடு கிழக்கு தொகுதியிலே அவர்களுக்கு எது சரியான அரசியல் எந்த அரசியல் வெற்றிவிட்டால் நாடு மக்களும் நிம்மதியாக வாழ முடியும் என்பது தெரியும் என்ற நம்பிக்கையில் தான் அறிவார்ந்த பெருமக்களே மிக்க பெற்றோர்களே கற்றறிந்த சான்றோர்களே எதிர்கால இந்த நாட்டை ஒரு வலிமைமிக்க வளமைமிக்க நாடாக மாற்றி படைக்க தலைமுறை புரட்சியாளர்களே எல்லோரும் விலகி நிற்கிற போது அவர்கள் சொல்கிற குற்றச்சாட்டை உங்கள் பிள்ளைகள் ஏற்கணும் இந்த தேர்தலை ஜனநாயக முறைப்படி இந்த கட்சி ஆட்சிகள் நடத்தாது வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்கும் இந்த உண்மையை நாங்கள் மறுக்கவில்லை ஆனால் எல்லோரும் ஆட்டத்தில் இருந்து விலகிவிட்டால் இந்த கொடுமையை தடுப்பது யார் இதை தடுத்து போரிடுகிற வீரன் யார் அரசியல் ஒரு சாக்கடை என்றார்கள் எல்லோரும் மூக்கை பிடித்துக் கொண்டு விலகி போனால் முன்னூறு ஆண்டுகளாலும் சாக்குடை நாரிக்கொண்டுதான் இருக்கும் அந்த சாக்குடையில் இறங்கி மூழ்கி எடுத்து சுத்தம் செய்கிறவன் யார் அது யார் அது ஏன் நாங்களாக இருக்கக்கூடாது அது ஏன் நீங்களாக இருக்கக்கூடாது சுத்தம் சுதந்திரம் என்று எல்லா சுபத்திலும் எழுதியிருக்கிறது எழுதுவது எழுது இறங்கி கூட்டுவது யார் சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று நம்முடைய மூதாதை வல்லுவ பெருமகனார் நமக்கு தந்த மறைமொழி குரல் சொல்லுகிறது யாரும் சொல்லலாம் அது சரியில்லை இது சரியில்லை அவர் சரியில்லை இவர் சரியில்லை எவரும் சரியில்லை அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்கள் சரியாக இருந்தால் வாருங்கள் களத்திற்கு சரி செய்யலாம் அப்படி வந்த பிள்ளைகள்தான் நாங்கள் சுத்தம் சுதந்திரம் என்று எழுதி வைக்கிற அந்த நேரத்தில் இறங்கி தெருவை கூட்டினால் தெரு சுத்தமாகும் அவர் அவர் வீட்டை கூட்டி சுத்தப்படுத்தினால் நாடு சுத்தமாகும் தேசம் சுத்தப்படுத்தினால் சுத்தமாகும் ஈரோடு தூய நடக்கிறநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எதிரொலிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு பசி பஞ்சம் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை சாதிய இழிவு தீண்டாமை அடக்குமுறை ஒடுக்குமுறை பெண்ணிய அடிமைத்தனம் பாலியல் வன்கொடுமை புதிய ஒரு தேசம் செய்வோம் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் எங்கள் திருநாட்டில் எங்கள் நல் ஆட்சியை பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றேனி நீ செங்கதின் சீர்க்கையால் பொன்னல்லி பூசிய தங்குள் நிகழ்த்த கருங்குயிலே குவாய என்று எங்கள் புரட்சி பாவலன் கூவி அந்த புரட்சி மொழிக்கேற்ப உங்களை நம்பி நிற்கிற பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாதீர்கள் வரலாற்றை மாற்றி எழுதுங்கள் என் இனமான சொந்தங்களே எளிய பிள்ளைகள் வாக்குக்கு காசு எங்களிடமிருந்து எங்களுக்காக வந்த பிள்ளைகள் தமிழக அரசியல் வரலாற்றை ஈரோடு கிழக்கில் இருந்து எழுதினார்கள் உலகெங்கிலும் கிழக்கிலே சூரியன் உதித்தால்தான் உலகிற்கு விழிவு ஈரோடு கிழக்கிலே திமுகவின் சூரியன் மறைந்தால்தான் தமிழ்நாட்டிற்கு விழிவு என்பதை மனதில் வைத்துக் கொண்ட அன்பு மக்கள் உங்களின் பிள்ளைகள் எங்களின் சின்னத்திற்கு மாய் சின்னத்திற்கு ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி என் உடன் பிறந்த அன்பு தங்கை சீத்தாலட்சுமியை வெற்றி பெற செய்து சட்டசபைக்கு அனுப்புங்கள் நீங்கள் அங்கே ஒற்றை புலிமகன் கட்சிப்பதை பாருங்கள் இதுவரை சட்டசபையில் எல்லோரும் பேசியிருக்கிறார்கள் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற ின் கூற்றுக்கேற்ப சட்டசபையில் சட்ட என் அன்பு மக்களே எளிய மக்கள் உழைக்கும் மக்களின் குரல் அதிகாரமற்ற ஒழிக்க வேண்டும் என்றால் ஒளிவாங்கி ஒளிவாங்கி சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் மறக்காமல் மான தமிழ் மக்கள் என் இனமான சொந்தங்கள் உழைக்கும் உழவர் குடி மக்கள் வேளாண் பெருங்குடி மக்கள் மதிப்பு மிக்க உங்கள் வாக்கை பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வலிமையான அரசியல் ஆற்றாக மாற்றுங்கள் மாற்றம் என்பது சொல்லல்ல செயல் மாற்றம் என்பது மானுட தத்துவம் மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவர் அனைத்தும் மாறிவிடும் மாறுவோம் மாற்றுவோம் நன்றி வணக்கம் நான் தமிழர்